நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். தமிழ்நாட்டில் கடந்த 2009ஆம் ஆண்டு முதல் பட்டியலின பிரிவு மக்களுக்கான இடஒதுக்கீட்டில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு 3% உள் இடஒதுக்கீடு தனியாக வழங்கியதோடு மட்டுமின்றி எஞ்சியிருக்கக்கூடிய 15% அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து வந்ததனுடைய விளைவாக கடந்த 15 வருடத்தில் ஏறக்குறைய 15,000க்கும் மேற்பட்ட முக்கியமான பணியிடங்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கே சென்றிருக்கிறது. எனவேதான் தமிழ்நாடு அரசு அமல்படுத்தியிருக்கக்கூடிய இந்த தற்போது இருக்கக்கூடிய 3% உள் இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே நாங்கள் நவம்பர் மாதம் 7ஆம் தேதி அன்று சென்னையில பிரமாண்டமான பேரணியை நடத்தினோம். அதைத் தொடர்ந்து இப்பொழுது தமிழ்நாடு எங்கும் அனைத்து மாவட்டங்களிலும் விழிப்புணர்வு கூட்டங்கள் நடத்தி வருகிறோம். மிக முக்கியமாக இதில் என்ன பாதிப்புகள் என்பது குறித்து ஒரே ஒரு வேலைவாய்ப்புக்கான தமிழ்நாடு அரசினுடைய அறிவிப்பை உங்களுக்கு நான் இப்பொழுது ஆதாரமாக தந்திருக்கிறேன். அதாவது Tamil Nadu uniformed services recruitment board, அதாவது தமிழ்நாடு காவலர்களை, அதாவது காவலர்கள், அதே போல எஸ்ஐ இன்ஸ்பெக்டர்கள் போன்ற பணியிடங்களை நிரப்பக்கூடிய தமிழ்நாடு காவலர் தேர்வாணையத்தினுடைய சார்பாக 1299 இடங்களுக்கு அதாவது விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன என்று கடந்த 4ஆம் தேதி அன்று தமிழ்நாடு அரசால் அந்த துறையால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமாக நீங்கள் பார்த்தால் அதில் பக்கம் எண் 3, உங்களுக்கு கொடுத்திருக்கிற பக்கம் எண் 3இல் ஓபன் காம்படிஷன் 31% பக்கம் எண் 3இல் அதாவது கம்யூனல் ரிசர்வேஷன் அது எப்படி கொடுக்கப்பட வேண்டும் என்பதை இதில் கொடுத்து ஓபன் காம்படிஷன் 31%, பேக்வர்ட் கிளாஸஸ் பிசி 26.5%, backward class Muslim BCM 3.5%, most backward class denotified tribes MBC DNC 20%, scheduled caste SC 15%, scheduled caste Arunthathiyar SCA 3%, scheduled tribe 1%.
இதுல என்ன முக்கியம் என்று சொன்னால், இப்பொழுது பேக்வேர்ட் கிளாஸ்ல 26.5%, பேக்வேர்ட் கிளாஸ் முஸ்லீம் இருக்கக்கூடியவர்கள் 3.5%, இவர்கள் வந்து இந்த பேக்வேர்ட் கிளாஸ் இருக்கக்கூடியவர்கள் இந்த 3.5% போட்டியிட முடியாது. அதே போல 3.5% இடஒதுக்கீடு பெறக்கூடிய முஸ்லீம்கள் பேக்வேர்ட் கிளாஸ் இடஒதுக்கீட்டிலும் அவர்கள் வந்து பிறகு அதுதான் வந்து ரைட் டு எஜுகேஷன் வந்த பிறகு எதுக்கு சாதி ரீதியான பள்ளிகள், சாதி ரீதியான கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், பல்கலைக்கழகத்துக்கே சாதி ரீதியான ஒரு அறிவுரை கொடுக்குறாங்க தமிழ்நாடு அரசு. ஸோ அதனால அடிப்படையில திராவிட கட்சிகள் ரெண்டு பேருமே, திமுக அதிமுக ரெண்டு பேருக்குமே வந்து பேசுறாங்களே தவிர, ஆனா ஒரு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது அவர்கள் வந்து முழுக்க முழுக்க அது வந்து நேராக பின்வாங்கி சாதிய சக்திகளுக்கு வந்து இரையாகி அவர்கள் வந்து ஒட்டுமொத்தத்தான் தமிழ்நாட்டை வந்து ஒரு சாதியின் களமாக மாற்றி இன்னைக்கு எல்லா கடைசியில 8ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட அருவாள் எடுக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்து தள்ளிக்கிறாங்க. அதனால பொதுவாக உயர்நீதிமன்றம் இப்பதான் நான் வரும்போது பார்த்துருந்தேன். உயர்நீதிமன்றம் அதுபோல வந்து பள்ளி கல்லூரிகள் கல்வி நிலையங்கள் இருக்கக்கூடிய அனைத்து பெயர் சாதி பெயர் நீக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தால் தமிழ்நாடு அரசு அதை உடனடியாக நீக்கணும். அதே போல சந்துரு அவர்களுடைய கமிட்டி அவர் ஒரு நேர்மையானவர், அவர் கொடுத்துக்கிறார், அதை இந்த அரசு ஏற்றுக்கொள்கிறது. அதனால அந்த அடிப்படையிலும் எல்லாவற்றையும் 2 நாள் அறிக்கை கொடுக்கறது, 3ஆவது நாள் ஒரு எதிர்ப்பு வந்தால் உடனடியாக அப்படியே இந்த அரசு பின்வாங்கிடுங்க. அதனால முறையா வந்து காற்று அதாவது வந்து உளப்பூர்வமாக வந்து சாதியை ஒழிப்பதற்கு சாதி ரீதியான பிரச்சனைகளை உருவாக்கி தமிழர்களிடத்தில் நிரந்தரமான பிளவை உருவாக்கக்கூடிய எல்லா விதமான செயல்கள், அதுக்குண்டான ஆக்கபூர்வமான செயல்களை தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், கல்வி வந்து பொதுப்பட்டியலில் இருக்கும் பொழுது மத்திய அரசினுடைய சட்டம் தான் முக்கியத்துவம் தரும். இப்போ அதுக்கு எதிராக பல்கலைக்கழக வேந்தராக முதல்வர் தொடரலாம்னு ஒரு இது மசோதாவுக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்திருக்காங்க. இப்போ இது எப்படி சார் நடைமுறை சாத்தியம்?
சார் வந்து இந்த ஆளுநர், நீங்க ஆளுநர் மேல எனக்கு ஒன்றும் தனிப்பட்ட முறையில் விருப்பம் இல்லை, வெறுப்பும் இல்லை. ஆனால் கடந்த 4 வருடங்களுக்கு முன்பு வரையிலும் பல்கலைக்கழக துணைவேந்தர் பதவிகள் வந்து ஏலம் போடப்பட்டது. 10 கோடி 8 கோடி அப்படி என்றுதான் ஏலம் போடப்பட்டதான் ஒவ்வொரு வைஸ் சான்சலரும் நியமிக்கப்பட்டார். அந்த வைஸ் சான்சலர்கள் வந்து ஊழல்படுத்தப்பட்டு அவர்கள் வந்து அந்த பொறுப்புகள் ஏற்ற காரணத்தினால்தான் பல பல்கலைக்கழகங்களில் எல்லா பல்கலைக்கழகத்திலும் வேலை வாய்ப்புன்னா 30 லட்சம் ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், ஒரு கிளர்க்கு போஸ்ட்னா 15 லட்சம். எனவே பல்கலைக்கழகங்களே மிகப்பெரிய ஊழல் கழகங்களாக திகழ்ந்ததற்கு காரணமே வந்து துணைவேந்தர் நியமனங்களில் ஏற்பட்ட முறைகேடுகள் தான்.
எனவே இப்போ அது வந்து இவர் வந்து அதை கொஞ்சம் சரி பண்ணாவே அதான் வந்து கடந்த மூன்று மற்ற விஷயங்கள் எது எப்படி இருந்தால் இருக்கட்டும். ஆனா ஒரு பல்கலைக்கழகத்திலும் கூட எந்த துணைவேந்தர் நியமனங்களிலும் இந்த துணைவேந்தர் நியமனம் இது மாதிரி பணம் வாங்கிட்டு போட்டாங்கிற குற்றச்சாட்டே கிடையாது. நான் வந்து இந்த ஆளுநர் வந்தோடனே முதல் பார்த்த உடனே சார் அட்லீஸ்ட் தமிழ்நாட்டில் இந்த துணைவேந்தர் நியமனங்களிலாவது வந்து இந்த ஊழல் நியமனம் எல்லாம் செஞ்சுக்கணும்னு ரெக்வஸ்ட் வச்சோம். அதே மாதிரி வந்து இந்த 4 வருஷத்துக்குள்ள அவருடைய பேரில் வந்து இந்த துணைவேந்தர் நியமனங்கள் எந்த விதமான ஊழலும் இல்லை. அதே போல இப்பொழுது வந்து எல்லா பொறுப்பையும் இவங்களே எடுத்திருக்கிறாங்க. ஒன்றிய செயலாளர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், மாவட்ட துணை செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்களை எல்லாம் கொண்டு வந்து ஒருவேளை வைஸ் சான்சலர் ஆக்கி கல்வியினுடைய தரத்தை கடைக்கோடிக்கு ஆக்காமல் இருந்தால் சரி. அதுதான் வந்து
சார், அதிமுக பாஜக கூட்டணி எப்படி சார் பாக்குறீங்க?
கூட்டணி அமைச்சிருக்காங்க.
சார், அமைச்சிருக்காங்க சார். இதனால வந்து எதிர்ப்பு, ரெண்டு பேருமே பல்வேறு எதிர்ப்புகள் வந்தது. இப்ப மத்திய ஒன்று இதுக்கு முன்னால வந்து நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் பாஜக கூட, இனி வருங்கால பாஜக கூட கூட்டணி வைக்க
எப்படிங்க எப்படி
கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு சார் எடப்பாடி பழனிசாமி
மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. இப்போ அது எப்படி பாக்குறீங்க? இப்போ எவ்வளவு பல்வேறு விமர்சனம்லாம் இருந்துச்சு இதுக்கு இடையிலே கூட.
அரசியல்ல இன்னொரு பழமொழி ஒன்று இருக்குல்ல, வேற எதிரிங்கிறது அரசியல் ஒன்று
சார். அதே போல தானே சார் இந்த ஜாதி இதுலேயும் வருது. இந்த காலரை தூக்கிட்டாலே அந்த ஜாதியே கிடையாது. ஜாதி இல்லாத அரசியலே பண்ண முடியாது. இப்போ ஜாதியை இது பண்ணி இது போட்டிருக்காங்க 6.3%, 15%. அதே போல தானே எல்லாருமே பண்றாங்க அரசியல்வாதிகள். இப்போ ஜாதி இல்லாத ஜாதி வேணாம் வேணான்றீங்க.
இல்லை.
அந்த ஜாதியை வச்சு தான் அரசியல் பண்றாங்க.
அவர் கேட்ட கேள்வி இல்லை, அது வேற.
இல்லை இல்லை, எல்லாம் ஒரே இதுதான் சார்.
நீங்க
அவர் கூட்டணி அமைச்சர் அதுதான் சார். அவர் கூட கேட்கலாம்ல, ஜாதியை வச்சு அவர் ஆட்சியில எதுவுமே இதை பத்தி நிறைய நீங்க பேசியிருக்கீங்க, அதுலயும் அவரும் எடுத்துக்கலையே.
நான் அவரே தான் இப்போ சொன்னேன். நானும் அவரோட ஒன்று கூட சொல்லியே என் கேள்வி
நீங்களும் போராடிட்டு தான் இருக்கீங்க சார். நீங்க தலைவர்கள் போராடுறீங்க, அது பதில் யாருமே கொடுக்க மாட்டேன்றாங்க.
இல்லை.
அந்த ஜாதி மட்டும் தான் இருக்கு.
நான் இதனால தான் வந்து ரெண்டு பார்ட்டி தான் மென்ஷன் பண்ண தவிர யாரையும் ஒரு பார்ட்டி நான் டிஃபெண்ட் பண்ணி பேசவே இல்லையே. தேர்தல் என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. ஒரு இஷ்யூன்னு வர்றபோது ரெண்டு பார்ட்டியும் தவறு பண்ணிக்கிறாங்க தான் சொன்னேன். நல்லா போட்டு வேணா கேட்டேன். நான் யாரையும் ஒருத்தரையும் டிஃபெண்ட் பண்ணி பேசலையே.
சார், இந்த கூட்டணி ஏற்றுக்கிறீங்களா சார்?
எப்படிங்க
மீண்டும் என்டிஏ அதிமுக பாஜக.
நான் ஏத்துக்கிறது ஏத்துக்கலைங்கிறதுக்காக வந்து கூட்டணி எப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறாங்க.
அதிமுக கூட்டணியில
அவங்க ரெண்டு கூட்டணி இருந்தோம்.
சார், நீங்களும் அதிமுக கூட்டணியில இருந்தீங்க.
சார் வருங்காலத்தில் கூட்டணி
எப்படிங்க?
26 சட்டமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் வந்து யாருக்கு கூட்டணி இருக்கு?
இல்ல, எங்களை பொறுத்த மட்டும் நாங்க வந்து தெளிவா இருக்கிறோங்க.
இல்லை, கூட்டணி இருந்தோன்றாரு அவர். இப்போ இருக்காரு அந்த.
தமிழ்நாட்டுல வெறும் அரசியல் மாற்றம் மட்டும் ஏற்பட்டால் போதாது, அடிப்படையில் சில மாற்றங்கள் நிகழ வேண்டும்.
அதாவது இந்த நாட்டில் பூர்வீக குடிமக்கள், எத்தனையோ விளிம்பு நிலை மக்கள், அவங்கெல்லாம் வந்து அரசியல் அதிகாரத்துக்குள்ளேயே வர முடிய மாட்டேங்குது. ஏன் ஆங்கில அரசை போக்கி ஆங்கிலேயரை நீக்கிட்டு நம்ம வந்தோம்? ஏன் மன்னராட்சிகளை ஒழித்து மக்களாட்சி வந்தோம்னா, எல்லோரும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் வந்தோம். நான் புதிய தமிழகம் கட்சி துவங்குகின்ற பொழுது என்றாவது எங்களுடைய கொடி வந்து சென்னை கோட்டையிலே பறக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் வந்து அந்த கட்சியை துவங்கி இருக்கிறோம். எனவே எங்கள் 2026 புதிய தமிழகம் கட்சியினுடைய முழக்கமே ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கொள்கை. எனவே வந்து ஆட்சியிலே பங்கு என்ற முழக்கத்தோடு யார் கூட்டணி அமைக்கிறார்களோ அதுதான் எங்களுடைய முதல் கூட்டணிக்கான நிபந்தனையாக இருக்க முடியும். அதுக்கு பிறகுதான் பாக்கி எல்லா விஷயம் பேச முடியும். 2026 கூட்டணி மட்டுமல்ல, கூட்டணி ஆட்சியிலும் அமைய வேண்டும். ஆட்சி அமையும். அதுக்கு தான் முக்கியத்துவம் புதிய தமிழகம் கொடுக்கும். அதை அடிப்படையாக வைத்துதான் எங்களுடைய கூட்டணியே அமையுமே தவிர, இந்த ஆட்சியை மாற்றிட்டு இன்னொருத்தர் கொண்டு முதலமைச்சராக்கிறதுக்கு, ஒரு கட்சியை கொண்டு முதலமைச்சராக்கிறதுக்கு நாங்கள் பாடுபட மாட்டோம். நாங்கள் அதுக்காக இந்த கட்சியை துவக்கல. அதனால நாங்களும் ஆட்சியில பங்கு பெறணும்னா தான் எங்களுடைய கட்சி அதுக்காக முழுமையாக பாடுபடுமே தவிர, யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து முதலமைச்சர் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஏறக்குறைய இன்னும் சொல்ல போனால் இந்த 2.5, 3, 4 வருஷத்துக்குள்ள 2021க்கு பிறகு மிகப்பெரிய அளவுக்கு சாதிய ரீதியான படுகொலைகள் வந்து தென் தமிழகத்தில் இருக்கிறது. எனவே வந்து எப்படி வந்து மத ரீதியான பிரச்சனைகளை வந்து தேசிய புலனாய்வு மையம் NIA விசாரிக்கிறதோ அதே போல NIA விட இந்த வழக்கெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று தான் வந்து கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு ஆளுநர் அவர்களை சந்தித்த பொழுது மனு கொடுத்தது. அப்போ அதே சமயத்தில் வந்து மாணவர்கள், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 சின்னத்துறை என்ற மாணவர் வந்து எதுவுமே காரணம் இல்லை, அவன் நல்லா படிக்கிறான், தன்னை விட அதிகம் படிக்கிறானுக்காக வந்து தாக்கப்பட்டு அவன் வந்து அந்த அந்த இடத்துலயே படிக்க முடியாமல் அவன் இடம் பெயர வேண்டிய சூழ்நிலை. அதுக்கு பிறகு பல சம்பவங்கள். இப்பொழுது பார்த்தீங்கன்னா நேற்றைய முன்தினம் ரஹமத்துல்லா என்ற 8th படிக்கக்கூடிய மாணவனை வெறும் பென்சில் தகராறுக்காக வந்து ஒரு மாணவன் வந்து பள்ளி நேரத்தில் வகுப்பறைக்குள்ள அந்த மாணவனை அறிவாளர் தாக்கி அந்த மாணவன் உயிருக்கு போராடி தடுக்க வந்த ஆசிரியை காயப்படுறாரு, மாணவர் தாக்கப்படுறாங்க. ஸோ இது இந்த மாதிரி வந்து பள்ளிகளிலேயே வன்முறை கலாச்சாரம், இந்த அருவாள் கலாச்சாரம் வந்து பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதுக்கெல்லாம் தான் ஒரு தீர்வா வந்து இவங்களே தான் போட்டாங்க, சந்துரு கமிஷன் போட்டாங்க. அவர் பல ஆலோசனைகளை சொன்னார். இந்த கயிறு கட்டக்கூடாது, சாதியினுடைய பெயரால் வந்து பள்ளிக்கூடம் ஆதிதிராவிட பள்ளி இருக்கக்கூடாது, அதே போல வேற சாதிகள் எந்த பெயர் இருக்கக்கூடாதுன்னு சொன்னார்.
அவங்க கமிஷன் போட்டு அவங்களே வந்து அதை நிறைவேற்றுறதுக்கு அவங்க எந்த முயற்சியும் எடுக்கல. ஆச்சுங்களா? அவர் கமிஷன் கொடுக்குறாங்களா? கமிஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்டது சொன்னாங்கல்ல. ஏன் தமிழ்நாட்டில் அது தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் சரி, அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளாக இருந்தாலும் சரி, கல்லூரிகளாக இருந்தாலும் சரி, சாதியை மதத்தை வந்து ஏன் வந்து வச்சிருக்கணும்? இன்னைக்கு கூட உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு 4 வாரங்களுக்குள்ளாக எல்லா பள்ளிகள் கல்லூரிகளிலும் இருக்கக்கூடிய சாதிய பெயர்கள் நீக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் ஒரு ஆணை. இந்த உயர்நீதிமன்ற ஆணையாவது அமலாக்கக்கூடிய வகையில தமிழ்நாடு அரசு கம்ப்ளீட்டா முழுமையா வந்து எல்லா அரசு இன்னும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சாதி வளர்க்கறதுக்கு தமிழ்நாட்டில் அரசாங்கம் பணம் கொடுக்குறாங்க. பெரும்பாலான அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள் கல்லூரிகள் எல்லாமே வந்து சாதி ரீதியான கல்லூரிகளாகவும் சாதி ரீதியான பள்ளிகளாகவும் இருக்கும். முதல்ல அனைத்து அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள் கல்லூரிகள், இது வந்து ரொம்ப கொஞ்சம் பாயிண்ட் நோட் பண்ணிங்க. கவர்மெண்ட் எய்டட் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள், கவர்மெண்ட் நேரடி நடத்தக்கூடிய பள்ளிகள் கல்லூரிகள் இருக்குது. Government aided colleges, government aided school இருக்குது. பெரும்பாலான பள்ளிகள் அனைத்துமே வந்து சாதியை மையமாக வைத்து சாதி ரீதியான பள்ளிகளாகவும் கல்லூரிகளாகவும். முதல்ல சாதி பெயர்களை நீக்குவதற்கு வந்து அதுதான் அடிப்படை. இல்லை என்றால் நிதியை நிறுத்தவும் இல்லை, நிதியில் அந்த பள்ளிக்கூடத்துக்கு கூட அங்கீகாரத்தை ரத்து பண்ணுங்க. என்ன குறைஞ்சு போச்சு? பேரே வைக்க முடியாது. பேர் வச்சா சாதி பேர் வச்சா பள்ளிக்கூடம் நடத்த முடியுமா? வந்து கல்வி வந்து பொதுவான பிறகு எல்லோரும்
ரிமூவ் பண்ணிட்டாலே அவங்க வந்து 3% தாண்டி வர முடியாது இல்லையா?
எப்படிங்க
காலம் சி விதிமுறைகளை ரிமூவ் பண்ணிட்டாலே, காலம் சி சொன்னீங்க இல்லையா, சி பாயிண்ட் சொல்லியிருந்தீங்க இல்லைங்க சார், காலம் சி, அதாவது 3% தாண்டி எக்ஸ்ட்ரா எலிஜிபிள் இருந்தால் 15% போட்டியிடலாம் அப்படின்ற ஒரு விதி இருந்துச்சு இல்லையா? அந்த விதியை நீக்கிவிட்டாலே அவங்க 3% தாண்டி வெளில வர முடியாதுல்ல.
அந்த விதத்தை எடுக்க சொல்றோம்.
இல்லை, அப்போ உள் ஒதுக்கீடு கண்டினியூ பண்ணலாம்.
நீங்க உள்ள இருக்கிறது வெளியே வந்து வந்துருமே. அப்பதான் இடஒதுக்கீடு வந்து மூணா பிரிச்சு எல்லாமே வந்து இடஒதுக்கீட்டை மறுபரிசீலனை செஞ்சு.
இல்லை, இப்போ முஸ்லீம்ஸ் பிசிஎம் இருக்காங்கல்ல சார், அவங்க அந்த 3.5% தாண்டி வெளியில் வர்றதில்லை.
ஆமா
ஆனால் இவங்களுக்கு மட்டும் அந்த எக்ஸ்ட்ரா ஒரு விதி இருக்கிறது.
சார், வந்து இப்போ வந்து என்னன்னா அதை நீங்க வந்து முறையாவே பிரிச்சு தெலுங்கானாவை ஒரு முன்னுதாரணமாக கொண்டு தமிழ்நாட்டில் கூடிய பட்டியல் பிரிவுகள் என்னென்ன சமுதாயங்களா இருக்கிறார்களோ, ஏன்னா இதுல வந்து இன்னும் மோசமான சமுதாயம் இருக்கிறாங்க. குதிரை வண்ணான்னு ஒரு சமுதாயம் இருக்கிறாங்க, புலவர் சமுதாயம்னு ஒன்று இருக்கிறாங்க, வள்ளுவர்னு ஒரு சமுதாயம். இவர்களெல்லாம் மிக மிக சிறுபான்மை இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இதில் எப்படி போட்டியிட முடியும்? எனவே அவர்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடிய வகையில இதை வந்து மீண்டும் அது பல பிரிவுகளாக பிரிச்சாதான் வந்து எல்லோருக்குமான சமமான வாய்ப்பாக அமைய முடியும். எனவே வந்து முறையான கம்பார்ட்மெண்டலைசேஷன் பண்ணணுங்க. இப்ப நீங்க 3% மட்டும் அவங்களுக்கு கொடுத்துட்டு மீதி 15 வச்சா கூட அது குதிரை வண்ணாங்க இருந்தாங்கன்னா போட்டியிட முடியாது, ஆச்சுங்களா? ஸோ அவர்களுக்கும் கிடைக்கக்கூடிய வகையில இதை வந்து முறையாக பிரித்து வழங்கினா தான் சரியாக இருக்க முடியும். எனவே அது குறித்து வந்து தமிழ்நாடு அரசு முறையான நடவடிக்கை எடுக்கணும். ஒன்று, நீங்க கேட்கக்கூடிய கேள்வி நியாயமான கேள்வி. அந்த சி படி அதை வந்து இதுல போட்டியிடக்கூடிய அந்த வாய்ப்பு பண்ணாலே முதல் ஒரு பிரச்சனை சால்வ் ஆகும். ஆனால் நிரந்தரமான தீர்வு வேணும்னா இன்னும் பல சமுதாயங்கள் 76 சாதிகளில் பல சமுதாயங்கள் இடஒதுக்கீடு பெற முடியாத அளவுக்கு இருக்கிறாங்க. எட்டி கூட குதிரை வண்ணாங்கிறதெல்லாம் நினைச்சே பார்க்க முடியாது. ஸோ அவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு வேணுங்கிற போது அது இன்னும் இன்னொரு பிரிவும் பிரிக்க வேண்டி இருக்கலாம். ஆனால் அதை வந்து முறையாக வந்து ஆந்திர தெலுங்கானாவை முன்னுதாரணமாக கொண்டு அதை சுப்ரீம் கோர்ட்டுடைய படி யாரெல்லாம் வளர்ந்துருக்கிறாங்க, யார் வளராமல் இருக்கிறாங்க, அது மாதிரி மூன்றாவோ நான்காவோ கூட பிரித்து கொடுத்தா தப்பு இல்லை. அப்படி கொடுக்கறதா சரியா இருக்கும் நினைக்கிறேன்.
பலமுறை நீங்க இதே தான் கோரிக்கை வைக்கிறீங்க ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பிலும். உங்களோட கோரிக்கை நிறைவேறும்னு நினைக்கிறீங்களா சார்?
சார் வந்து நான் இதில் வந்து நான் முதல்ல பப்ளிக் மத்தியில் இதில் அவேர்னஸ் என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நான் தொடர்ந்து அதை வந்து வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பு எனக்கு. இது அரசியல் ரீதியாக செய்யக்கூடியதல்ல. இது வந்து எந்த அளவுக்கு வந்து தமிழ்நாடு அரசனுடைய இந்த உள் சட்டம் பாதிப்பை உண்டாக்குறது அப்படிங்கிறதை அமலப்படுத்த வேண்டிய பொறுப்பு எனக்கு வந்து இருக்கிறது. அந்த கடமையை வந்து இது நிறைவேறுகின்ற வரையிலும் செய்வோம், போராடுவோம். இது வந்து இந்த போராட்டம் வந்து இது அரசியல் ரீதியான போராட்டம் அல்ல, சம அநீதிக்கு எதிரான போராட்டம். அதனால் வந்து இதை வந்து நான் தொடர்ந்து இதில் ஒரு நிலை அடைகின்ற வரையிலும் என்னுடைய போராட்டம் தொடரும்.
மாநில சுயாட்சி குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
அதுக்குள்ள ரெண்டு மூணு சொல்லுவாங்க. இப்போ வந்து தொடர்ந்து தென் தமிழகத்தில் பெரிய அளவுக்கு வந்து சமுதாயம் 6க்கு பிறகு மெல்ல மெல்ல குறைந்தது. மீண்டும் வந்து ஏதோ ஒரு பிளாட்ஃபார்ம் ஸ்பீக்கர், ஒரு மேடை பேச்சாளர்கள் வந்து பேசுகிறார்கள், அவர்களை யாரும் கண்டுகொள்வது என்பது வேறு. ஆனால் அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் சம்பந்தம் இல்லாமல் சைவத்தையும் வைணவத்தையும் ஒன்றிணைத்து இதெல்லாம் வந்து இதெல்லாம் நினைச்சு பார்க்கறதா, இதெல்லாம் என்ன சொல்றது? ஸோ அவர்களெல்லாம் அந்த பொறுப்புக்கே தகுதியற்றவர்கள். அதை வந்து ஏன் வந்து இன்னும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களெல்லாம் பதவியில் வச்சிருக்கிறாருன்னு தெரியல.
Okay.
வச்சு அந்தந்த சமுதாயத்தினுடைய எல்லா இது பண்ணிக்கிறாங்க. அதாவது எம்பிரிக்கல் டேட்டா, அந்த வாழ்ந்திருக்கக்கூடிய அந்த ஒடுக்கப்பட்ட பட்டியல் இருக்கக்கூடிய மக்களுடைய அரசியல் சூழ்நிலைகள், பொருளாதார சூழ்நிலைகள், கல்வி, வேலை வாய்ப்புகள் அத்தனையும் வந்து விஞ்ஞான ரீதியான ஆய்வு செய்த பிறகு அந்த மக்களுக்கு முறையாக வந்து பங்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இது நியாயமான பங்கீட்டை வழங்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தித்தான் மே மாதம் 17ஆம் தேதி இந்த ஆர்ப்பாட்டத்தை வைத்திருக்கிறோம். இதை வந்து நீங்கள் வந்து பத்திரிகையாளர்கள், மற்ற நீங்கள் ஆளுங்கட்சியை சேர்ந்த முதலமைச்சரை பார்க்கிற போது ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு பாகுபாடு தொடர்ந்து இருக்கிறது என்று வந்து நீங்கள் கேள்வி கேட்டால் கொஞ்சம் அதுக்கு வந்து விடை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுமே வெறுமே இயந்திரத்தனமாக வந்து அந்த 3% இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறார் தவிர அவர்களுக்கு 15% இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடிய காரணத்தினால அதில் இருக்கக்கூடிய அந்த மற்ற பெரும்பான்மை மக்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு என்பதை புரிந்து கொள்ளாமலேயே எல்லோரும் ஆதரவு கொடுக்கிறார்கள். தமிழ்நாடு அரசியல் கட்சிகளும் தங்களுடைய இந்த 3% உள் இடஒதுக்கீட்டையும் தங்களுடைய ஒவ்வொரு கட்சி, அது அதிமுக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் சரி, இது நடக்கக்கூடிய இந்த மோசடிகள், தவறுகள் சட்டத்துக்கு
உங்க பக்கம்.
நான்காவது பக்கம் பாருங்க. அதுல அந்த சி என்ற காலத்துல in every stage of recruitment if excess number of SC Arunthathiyar eligible candidates are available after filling up by SC Arunthathiyar vacancies, they will be selected under scheduled caste reservation. If no eligible candidates are available for filling up scheduled caste, then that அதாவது இதுல முக்கியமா 3% மேல வந்து அருந்ததி இடஒதுக்கீடு பெற்ற பிறகும் அந்த சாதியில் தகுதியானவர்கள் இருந்தால் மீண்டும் 15%க்குள் போட்டியிடலாம், அவர்கள் தேர்வு செய்யப்படலாம் என்ற இந்த ஒரு தவறான, அதாவது சட்டத்துக்கு புறம்பான இந்த இடஒதுக்கீட்டின் காரணமாகத்தான் வந்து ஒட்டுமொத்தமாக எஸ்சிக்கள் 15% இருக்கக்கூடியவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். 3% நிறுத்தாம பாக்கி எல்லாருக்கும் நிறுத்திக்கிறாங்க. 26.5 இருக்கக்கூடிய 26.5 இருக்கிறாங்க, 3.5 இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் 3.5 போட்டியிடுகிறாங்க, 20% இருக்கிற எம்பிசி 25 எம்பிசி போட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த 3% அருந்ததியர் மட்டும் ஓபன் காம்படிஷனிலும் போட்டியிடலாம். அதே போல எஸ்சிக்கான மீதி இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளரும் ஆதரவு அளிக்கப்படக்கூடிய பறையர் சமுதாய மக்களுக்கான இடஒதுக்கீட்டிலும் அவர்கள் முன்னுரிமையுடைய அடிப்படையில் அவர்கள் இங்கே போட்டியிடலாம், தேர்வு செய்யப்படலாம் என்று இருக்கக்கூடிய விதியின் காரணமாகத்தான் கடந்த 15 ஆண்டு காலமாக மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாயிருக்கிறார். இதைத்தான் நான் வந்து தொடர்ந்து நான் சொல்லி வருகிறேன். இது வந்து இந்தியாவுடைய எந்த மாநிலத்திலும் இது போன்ற ஒரு அநியாயம் நடைபெறவில்லை. சமூக நீதி என்று பேசிக்கொண்டே இங்க வந்து சமூக நீதியை தடுத்திருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. எனவேதான் இந்த 3% உள்ஒதுக்கீட்டால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து அனைத்து ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியல மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மே மாதம் 17ஆம் தேதி அன்று, அதாவது இந்த மாதம் ஏப்ரல், அடுத்த மாதம் மே 17 திருச்சியில புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக இந்த 3% உள் இடஒதுக்கீடு இப்பொழுது இருக்கக்கூடிய குறைபாடு இருக்கக்கூடிய சமூக நீதிக்கு புறம்பான, சட்டத்துக்கு புறம்பான, அது இன்னும் சொல்லப்போனால் கடந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி அன்று உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பிற்கும் மாறாக இப்பொழுது அமரக்கூடிய இந்த 3% உள் இடஒதுக்கீட்டை ரத்து செய்து அண்மையில் நேற்றைய முன்தினம் தெலுங்கானா அரசினுடைய சார்பாக நியாயமான முறையில அங்கே வந்து 3 பிரிவாக ABC என்று அழைக்கப்படுகிறார்கள். அதில் அந்த சமுதாயங்களை எல்லாம் ஒன்றிணைத்து அவர்கள் 3 பிரிவாக இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறார்கள். அதுபோல எந்த சமுதாயக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத வகையில நியாயமான வகையில இந்த கம்பார்ட்மெண்டலைசேஷன், இந்த பிரிவுகள் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி மே மாதம் 17ஆம் தேதி அன்று புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக திருச்சியில பேரணியும் ஆர்ப்பாட்டமும் நடத்தவிருக்கிறோம்.
14ஆ சார்?
17 மே மாதம் 17ஆம் தேதி 17. தமிழ்நாடு அரசு சமூக நீதியை பேசினால் மட்டும் போதாது, அதை வந்து அமலாக்கணும். அண்டை மாநிலங்களான அவங்கெல்லாம் சமூக நீதி பேசுறது இல்லை, ஆனால் சமூக நீதியை செயல் அதிலே அமல்படுத்துகிறார்கள். அங்க 15-16% 1% பிரிச்சிருக்கிறாங்க, 7ஆ பிரிச்சிருக்கிறாங்க. நாங்க எதுக்காக ஓட்டு போடணும்? இது நாங்கன்னு சொன்னா லட்சம் லட்சம் கோடாது. இன்னைக்கு வந்து சொல்ல போனா 2-3 முக்கியமான சமுதாயங்களை தவிர பாக்கி 90 சமுதாய மக்கள் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கே வர முடியாம திணறுகிறார்கள், பிரச்சனை முடிக்க முடியாம இருக்காங்க. அதனால எல்லோருக்குமான அதிகாரம் வரணும்னு சொன்னால் முதல்ல தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும். கூட்டணி ஆட்சி அமைவதற்கு உண்டான சூழ்நிலை உருவாக வேண்டும். அதுதான் புதிய தமிழக கட்சியினுடைய நிலைப்பாடு.
நீங்க சொல்லக்கூடிய கொள்கையை தான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாரு.
சார், இப்போ
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, கூட்டணி வைக்கிறவங்களுக்கு இப்ப அதிகாரத்துல பகிர்ந்துக்குவோன்னு. ஸோ அவங்க கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அதாவது முதல்ல தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் வந்து அவருடைய மாநாட்டில் கூட்டணி ஆட்சிக்கு வந்து நான் தயார் என்று அறிவித்தார். அப்பொழுது அன்று வந்து பல அரசியல் கட்சிகளும் கூட கருத்து சொல்லாத போது நான் வந்து அதை நான் வரவேற்றேன். அதே போல இப்பொழுதும் வந்து அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சி என்று சொல்லியிருக்கிறார். இன்னும் யாரெல்லாம் கூட்டணி ஆட்சி என்று வருகிறார்கள் என்பதையெல்லாம் பொறுமையா இன்னும் ஒரு வருஷம் இருக்கிறனால இன்னும் எத்தனை அரசியல் கட்சிகள் கூட்டணி ஆட்சி என்ற கோஷத்தை முன்னெடுக்கிறார்கள், அவர்களுடைய சக்தி என்ன, எது நாம் அந்த சூழ்நிலைகளை கணக்கில் கொண்டுதான் வந்து நாங்கள் வந்து முடிவெடுக்க முடியுமே தவிர இப்பொழுதே எந்த முடிவும் எடுக்க இயலாது.
சார், அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சின்னு சொன்னாலும் கூட எடப்பாடி வந்து அதுக்கு அனுமதிக்கலன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. கூட்டணி ஆட்சி அமைக்க மாட்டோம், கூட்டணி அரசு அமைக்கணும்.
அது வந்து இல்லை, இதான் சொல்லிட்டேன்ல. இப்ப வந்து அவர் சொல்லியிருக்கார், நான் வந்து இவர் சொன்னார்னு சொல்ல, விஜய் சொன்னார் தமிழ்நாட்டில் வந்து நாம் கூட்டணி ஆட்சிக்கு தயார், எல்லோருக்கும் பங்களிக்கப்படும் சொன்னார், அதை வரவேற்றோம். அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சி என்று சொல்லியிருக்கிறார்.
இவர்கள் அதை என்ன புரிந்து கொண்டார்கள் என்று அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பல. இன்னும் யாரெல்லாம் சொல்கிறார்கள் அப்படிங்கிறது எல்லாம் பொறுப்புமே பார்த்து சொல்ல முடியும். ஆனால் கூட்டணி ஆட்சி என்ற அந்த முழக்கத்தை தவிர வேறு எதை பற்றியும் நாங்கள் சிந்திக்க மாட்டோம்.
Okay sir.
Sir, கடைசியான கேள்வி, அமைச்சர் பொன்முடியோடைய பேச்சு கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த ஒரு வீடியோ பேசியிருந்தாரு.
அதை நான் பார்க்கணுங்களா
இல்ல, அது பார்க்கலாம், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க கண்டிப்பா. அது எப்படி சார் பாக்குறீங்க? அவர் அமைச்சராக இருந்துட்டு பெண்களை பேசியிருந்தாரு.
சார்? அது வந்து பல அமைச்சர்கள், பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இது மாதிரி வந்து சிரிப்பு என்ற பெயரில் அல்லது வந்து அந்த மேடையில் இருக்கக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடியவர்களை வந்து மகிழ்விப்பது என்ற பெயரில் பல நேரங்களில் வந்து வரம்பு மீறி பேசுகிறார். இந்த மாதிரி பேச்செல்லாம் வந்து ஏறக்குறைய 30 வருடங்களுக்கு முன்பு 1980களில் திமுகவினுடைய மேடை, அதுக்கு அதே போல் அண்ணா திமுகவுடைய மேடையிலிருந்து விரசமான பேச்சுக்களை நான் வந்து கேட்கிறேன்.